வாழ்க வளமோடு. நானும் ஏதாவது பண்ணணும், ஆனால் எனக்கு வீட்டில் இருக்கவங்க தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? கண்டிப்பாக நானும் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். எப்போ அப்படின்னா, நான் எந்த வேலையும் செய்யாமல் ஏதாவது செய்யலாமா செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்கிது, எனக்குன்னு ஒரு ஆர்வம் கிடைக்கிது, அதுக்கப்புறம் நான் செய்யணும்னு நினைக்கும் பொழுது கரெக்டாக வந்து டைம் அலாட் பண்ணிப்பேன். இந்த டைம்லேருந்து இந்த டைம் வந்து ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணணும், இந்த டைமுக்கு நம்மளுடைய ஃப்ரீ டைம், ஸோ இந்த டைமில் நம்ம வந்து நம்மளுடைய ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களாக வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து ஃபுல் டைமாகவே எல்லாமே நான் பண்ணும் பொழுது என்னுடைய ஃபேமிலியே அன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவங்க தான் முதல்ல குறையே சொல்கிறாங்க, யூடியூப்லாம் கூட எதுக்கு நீ வந்து வீடியோ போடுறீங்க, அது எல்லாருமே வந்து நல்ல கமெண்ட்ஸ் பண்ணால் பரவாயில்ல, இதுக்குன்னே தப்பான கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க ஏதாவது அலைவாங்க, எதுக்கு நமக்கு அப்படின்லாம் சொன்னவங்க இன்றைக்கி எனக்கு வீடியோ எடுத்து தரதும் அவங்க தான், வீடியோ எடுக்கிறதும் அவங்க தான், அதே மாதிரி என்னுடைய வேலைகளில் எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதும் அவங்க தான். அதனால் கண்டிப்பாக தயங்கிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக செய்ய ஆரம்பிங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ்லேயே நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆஃபீஸில் போனதும் நம்மளை வந்து அங்கீகரிச்சிருவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய ஒர்க் பார்ப்பாங்க, நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க, நம்மளுடைய குணாதிசயங்கள் பார்ப்பாங்க, நம்மளுடைய குவாலிட்டி என்னன்னு பார்ப்பாங்க, நம்மளுடைய ஒர்க் ஸ்பீடு பார்ப்பாங்க. இதை வச்சு தான் நமக்கு ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்னு போயிட்டே இருக்கும். அதே தாங்க வீட்லேயும். நீங்கள் உங்களுடைய வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு உங்களுடைய வேலைகளையும் ரொம்ப பொறுப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது யார் குறை சொன்னாங்களோ அவங்க தான் உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஜெயிச்சு வரலாம்.